போதைப்பொருள் கடத்தலை ட்ரோன் மூலமாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த முயற்சியை BSFன்னு சொல்லப்படுற border security forces வந்து தடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நிறைய சினிமா படங்களில் வந்து பார்த்துருப்போங்க, போதைப் பொருளை வந்து ஒவ்வொரு விதமாக கடத்துவாங்க. மனிதரோட வயிற்றுல வச்சு கடத்துறதை வந்து இந்த அயன் அப்படிங்கிற சினிமா படத்தில் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் காரில், கப்பலில், இந்த மாதிரியான வாகனங்களில் வச்சு போதைப் பொருளை வந்து கடத்துறதை நிறைய சினிமா படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து ட்ரோனை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரோன் மூலமாக போதைப் பொருள் கடத்தப்பட போகுது அப்படிங்கிற உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் BSF நடத்திய ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் விளைவாக இந்த ட்ரோனை வந்து BSF வந்து மீட்டிருக்காங்க. இந்த ட்ரோன் வந்து சைனா மேடு ட்ரோனுங்க. அதாவது சைனாவில் இருந்து வந்த ட்ரோன் கிடையாது, சைனாவில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு ட்ரோன். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைலு அப்புறம் ஹெட்ஃபோன்ஸ் எல்லாமே வந்து சைனாலேருந்து உற்பத்தி ஆகுது பார்த்தீங்களா. அந்த வித்தியாசத்தை வந்து தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். சைனா மேடு ட்ரோன் இங்கே இருக்கவங்க கூட பயன்படுத்தியிருக்கலாம். DJI Mavic 3 கிளாசிக்னு சொல்லப்படுற சைனா மேட் ட்ரோனை Punjab இல் இருக்கிற ஃபசில்கா அப்படிங்கிற மாவட்டத்தில் பைனி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. ரைத்வாலி பைனி அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கே வச்சு இந்த ட்ரோனோட மூமெண்ட்டை வந்து ட்ராக் பண்ணி இந்த ட்ரோனை வந்து BSF border security force troop வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்த ட்ரோனில் தான் 520 கிராம் எடை கொண்ட ஹெராயினை வந்து கடத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. மே 8ஆம் தேதி இரவில் இந்த ஸ்பெஷல் ஆப்ரேஷனுக்கான திட்டத்தை BSF வந்து வகுத்து மே 11ஆம் தேதி அவங்க நடத்தின ஸ்பெஷல் ஆப்ரேஷன் மூலமாக இந்த ட்ரோனை வந்து கைப்பற்றிருக்காங்க. ஃபசில்கா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரைத்வலி பைனி அப்படிங்கிற கிராமத்தில் கைப்பற்றப்பட்ட ட்ரோன் வந்து ஹர்தோ ராட்டன் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இது சார்ந்த விசாரணை இப்போ தொடங்கப்பட்டிருக்குங்க. இந்த ஹெராயின் பாக்கெட்டை வந்து செலோ டேப் மூலமாக சுற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு கொக்கி போன்ற அமைப்பையும் வச்சுருக்காங்க. இந்த இதை வச்சு தான் ட்ரோனோட அந்த பாக்கெட்டை வந்து பொருத்தியிருக்காங்க. இந்த தகவலை வந்து BSF official வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ட்ரோன் மூலமாக ஃபுட் டெலிவரி பண்ணுறதுல ஒவ்வொரு நிறுவனங்களும் திணறிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் வெற்றிகரமாக ட்ரோன் மூலமாக இந்த போதைப் பொருளை வந்து கடத்தியிருக்காங்க. இதை மட்டும் BSF தடுக்கலை அப்படின்னா அவங்க வெற்றி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து கருவி மட்டும்தாங்க கிடச்சிருக்கு. அந்த கருவியை இயக்குனவங்க யார் அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதுதான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. தவறான நபர்களோட கைகளுக்கு இந்த தொழில்நுட்பம் கிடைச்சிட்டு அப்படின்னாலே அது அழிவு தான். காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.